This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். காவல்துறையின் மிக முக்கிய ரகசிய தரவுகளை திருடி ஸ்னாப்சாட் சமூக வலைதளம் மூலமாக விற்பனை செய்ததாக பெண் காவலர் மீது குற்றச்சாட்டு. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் விளாடிமிர் புடினுடன் நேரடி தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும் என மக்ரோன் வலியுறுத்தல். போக்குவரத்து பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இன்றிலிருந்து SNCF மற்றும் RATP போக்குவரத்து ஊழியர்களுக்கு சில கட்டுப்பாடுகளுடன் பாடி கேமராஸ் பயன்படுத்த அனுமதி. அடுத்த ஆண்டிலிருந்து பிரான்சிற்கு பயணம் மேற்கொள்வோர் மற்றும் அங்கிருந்து வெளியேறுவோர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட உள்ள முக்கிய மாற்றங்கள் மற்றும் நடைமுறைகள். பாரிஸ் காப்பகத்தில் மீண்டும் கொடூரம். மேலும் இரு சிறுவர்களுக்கு மொட்டையடித்து தண்டனை. காப்பக நிர்வாகத்தின் மீது பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு. பிரான்சின் குடும்ப நல அமைப்பான கேஃப் உட்பட முக்கிய அரசு நிறுவனங்களின் தரவுத்தளங்களிலிருந்து பயனாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் திருட்டு. தரவு திருட்டினால் மோசடிகள் அதிகரிக்கலாம் என எச்சரிக்கை. டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கான ஆதரவை நிறுத்தியுள்ள நிலையில் உக்ரைனுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் நிதியுதவியாக 90 பில்லியன் யூரோக்களை வட்டியில்லா கடனாக வழங்க தீர்மானம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய எல்லை கட்டுப்பாட்டு அமைப்பான என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் காரணமாக விமான நிலையங்களில் ஏற்படும் நெரிசலை கருத்தில் கொண்டு இத்திட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு கோரிக்கை. பாரிஸின் 6ஆம் வட்டாரத்திற்குட்பட்ட பாண்ட் நியூ பகுதியில் உள்ள சேன நதியிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். காவல்துறையின் மிக முக்கிய ரகசிய தரவுகளை திருடி ஸ்னாப்சாட் சமூக வலைதளம் மூலமாக விற்பனை செய்த பெண் காவலர் ஒருவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். வில்லனோவ் செயின்ட் ஜார்ஜஸ் காவல் நிலையத்தில் பணிபுரியும் 25 வயதுடைய இந்த பெண் அதிகாரி கடந்த மே மாதம் முதல் இந்த சட்ட விரோத செயலில் ஈடுபட்டு வந்துள்ளார். சைபர் குற்றத்தடுப்பு பிரிவின் தரவுத்தளத்திலிருந்து தேடப்படும் குற்றவாளிகள் குறித்த விவரங்களை திருடிய இவர் அந்த தகவலின் முக்கியத்துவத்தை பொறுத்து 30 முதல் 250 யூரோக்கள் வரை விலை நிர்ணயித்து விட்டுள்ளார். இதன் மூலம் சுமார் 5000 யூரோகள் வரை இவர் சம்பாதித்துள்ளதாக பாரிஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட இவர் மீது விசாரணைகள் தொடர்கின்றன. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் நேரடி தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும் என பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். வெள்ளிக்கிழமையான இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமைதி பேச்சுவார்த்தைகள் தற்போது முன்னேற்றமடைந்து வருவதை சுட்டிக்காட்டிய மக்ரோன் இந்த தருணத்தில் ஐரோப்பா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று எச்சரித்துள்ளார். சர்வதேச தரகர்கள் அல்லது மத்தியஸ்தர்கள் மட்டுமே புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் எதிர்கால முடிவுகளில் ஐரோப்பாவின் நலன்கள் முற்றாக புறக்கணிக்கக்கூடிய அபாயம் உள்ளது.
எனவே ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுடன் இணைந்து ஒரே குரலில் ஒலிப்பதன் மூலமே ஒரு சமநிலையான மற்றும் பயனுள்ள அமைதி தீர்வை எட்ட முடியும் எனவும், ஐரோப்பா தனது முக்கியத்துவத்தை இழக்கக்கூடாது எனவும் அவர் அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளார். மார்ச் மாதம் நிறைவேற்றப்பட்ட போக்குவரத்து பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இன்றிலிருந்து SNCF மற்றும் ராட்பி போக்குவரத்து ஊழியர்கள் உடலில் அணியும் கேமராக்களை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அச்சுறுத்தல்களை குறைக்கவும் சுமார் 11,000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இந்த கேமராக்களை பயன்படுத்த உள்ளனர். பாதுகாப்பிற்கு உடனடி ஆபத்து ஏற்படும் சூழலில் மட்டுமே இந்த காட்சிகள் பதிவு செய்யப்படும். பதிவு தொடங்குவதற்கு முன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வாய்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்பது விதிமுறையாகும். எனினும் உயிருக்கு அல்லது உடலுக்கு தீவிர ஆபத்து ஏற்படும் அவசர சூழலில் முன்னறிவிப்பு இல்லாமலும் காட்சிகளை பதிவு செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த காணொளிகள் 30 நாட்கள் வரை பாதுகாக்கப்பட்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டில் பிரான்சிற்கு பயணம் மேற்கொள்வோர் மற்றும் அங்கிருந்து வெளியேறுவோர் கவனிக்க வேண்டிய பல்வேறு முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வரவுள்ளன. முதலாவதாக, எல்லை கட்டுப்பாடுகளை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் முழுமையாக செயல்படத் தொடங்கும். அதனைத் தொடர்ந்து ஆண்டின் பிற்பகுதியில் ETIAS visa நடைமுறையும் அமலுக்கு வரும். குறிப்பாக பிரித்தானியாவிற்கு செல்பவர்கள் பிப்ரவரி முதல் ETA எனும் விசா விலக்கு அனுமதி இல்லாவிட்டால் பயணிகளுக்கு நுழைவு அனுமதி மறுக்கப்படும் என பிரித்தானிய அரசாங்கம் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் ரயில் சேவைகளிலும் மாற்றம் ஏற்பட உள்ளது. பெல்ஜியம் மற்றும் டச்சு நிறுவனமான ஐரோப்பிய ஸ்லீப்பர் மார்ச் 26 முதல் பாரிஸிலிருந்து பெர்லினுக்கு புதிய இரவு நேர ரயில் சேவையை தொடங்க உள்ளது. அதேவேளை பிரான்சின் SNCF நிறுவனம் ஜனவரி முதல் தனது இன்மூவி ரயில்களில் தற்போதுள்ள பிசினஸ் வகுப்பை நீக்கிவிட்டு அல்ட்ரா பிரீமியம் என்ற புதிய சொகுசு வகுப்பை அறிமுகப்படுத்த உள்ளது. சாலை போக்குவரத்தில் சூழலியலாளர்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கட்டப்பட்டு வரும் சர்ச்சைக்குரிய A69 நெடுஞ்சாலை அக்டோபரில் திறக்கப்பட உள்ளது. மேலும் பெரும்பாலான சுங்கச்சாவடிகளில் கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளன. அத்துடன் வெளிநாட்டு ஓட்டுநர் உரிமத்தை பிரெஞ்சு உரிமமாக மாற்றுவதற்கு புதிய கட்டணம் ஒன்றை அறிமுகப்படுத்தும் திட்டமும் பரிசீலனையில் உள்ளது. இறுதியாக சுற்றுலாத்துறையில் வரிகள் அதிகரிக்க உள்ளன. பல உள்ளூர் சபைகள் சுற்றுலா வரியை உயர்த்த திட்டமிட்டுள்ளதுடன் பிரான்ஸ் துறைமுகங்களுக்கு வரும் ஒவ்வொரு கப்பல் பயணியிடமும் புதிய வரி வசூலிக்கும் திட்டமும் 2026 வரவு செலவு திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. சிறுவர் காப்பகம் ஒன்றில் 8 வயது சிறுவன் ஒருவனுக்கு தண்டனையாக மொட்டையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதேபோன்ற மேலும் இரு சம்பவங்கள் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. AC எனப்படும் சிறுவர் நலன்புரி சங்கத்தினால் நிர்வகிக்கப்படும் பாரிஸ் காப்பகத்திலேயே 7 மற்றும் 8 வயதுடைய மேலும் இரு சிறுவர்கள் மொட்டையடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டுள்ளனர். ஒரே நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் வெவ்வேறு காப்பகங்களில் இத்தகைய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுள்ளமை பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதனையடுத்து பாரிஸ் மாநகர சபை இந்த சம்பவங்கள் குறித்து தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அறிவித்துள்ளது. பிரான்சின் குடும்ப நல அமைப்பான கேஃப் உட்பட முக்கிய அரசு நிறுவனங்களின் தரவுத்தளங்களிலிருந்து சுமார் 40 லட்சம் பயனாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திரா என அழைக்கப்படும் ஹேக்கர் பிரீச் ஃபோரம்ஸ் எனும் இணையதளத்தில் 15 GB அளவுள்ள இந்த தரவுகளை வெளியிட்டுள்ளார். இதில் பயனாளர்களின் பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரிகள் அடங்கியுள்ளன. கேஃப், MSA மற்றும் CNOS ஆகிய அமைப்புகளை குறிவைத்து இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வங்கி விவரங்களோ அல்லது கடவுச்சொற்களோ திருடப்படவில்லை என கேஃப் நிர்வாகம் சமாதானம் கூறியிருந்தாலும் தரவு கசிவை அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த தகவல்களை பயன்படுத்தி மின்னஞ்சல் மற்றும் SMS மூலமான மோசடிகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஏற்கனவே உள்துறை அமைச்சக தரவுகளை திருடிய குற்றச்சாட்டில் லிமோஷ் பகுதியில் கைது செய்யப்பட்ட இளைஞனே இதற்கும் காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கான ஆதரவை நிறுத்தியுள்ள நிலையில் உக்ரைனை கைவிடப் போவதில்லை என ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடியாக அறிவித்துள்ளது. இதன்படி பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பு நாடுகளும் ஒருமித்த முடிவெடுத்து அடுத்த 2 ஆண்டுகளுக்கான நிதியுதவியாக 90 பில்லியன் யூரோக்களை வட்டியில்லா கடனாக வழங்க தீர்மானித்துள்ளன. அடுத்த 2 ஆண்டுகளுக்கு உக்ரைனுக்கு தேவையான மொத்த நிதி 137 பில்லியன் யூரோக்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் 2/3 பங்கை, அதாவது 90 பில்லியன் யூரோக்களை ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கிறது. மீதமுள்ள தொகையை நோர்வே, கனடா போன்ற நாடுகள் வழங்க உள்ளன. முதலில் பெல்ஜியத்தில் முடக்கப்பட்டுள்ள சுமார் 210 பில்லியன் யூரோ மதிப்புள்ள ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்தி இதனை ஒரு இழப்பீட்டு கடனாக வழங்கவே திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் தூதரக மற்றும் தலைவர்கள் மட்டத்தில் நடைபெற்ற நீண்ட பேச்சுவார்த்தைகளில் பெல்ஜியம் உள்ளிட்ட சில நாடுகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் ஒருமித்த முடிவு எட்டப்படவில்லை. இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சொந்த வரவு செலவு திட்டத்திலிருந்தே இந்த நிதியை ஒதுக்க தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கு ஒரு தெளிவான செய்தியாகும் என ஜெர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் சூளுரைத்துள்ளார். அதேவேளை பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் புடினுடன் மீண்டும் பேசுவது பயனுள்ளதாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நிதியுதவி உறுதியாகியுள்ள போதிலும் எதிர்கால தாக்குதல்களை தடுக்க தமக்கு தெளிவான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் அவசியம் என உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய எல்லை கட்டுப்பாட்டு அமைப்பான என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் காரணமாக விமான நிலையங்களில் ஏற்படும் கடும் நெரிசலை கருத்தில் கொண்டு இத்திட்டத்தை உடனடியாக மறுபரிசீலனை செய்யுமாறு ஐரோப்பிய விமான நிலையங்கள் சங்கம் அவசர கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பயோமெட்ரிக் பரிசோதனை முறையினால் எல்லை கட்டுப்பாட்டு நடைமுறைகளுக்கான நேரம் 70% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி போன்ற நாடுகளில் பயணிகள் 3 மணி நேரம் வரை வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது 10% பயணிகளுக்கே இப்பரிசோதனை மேற்கொள்ளப்படும் நிலையிலேயே இவ்வளவு சிக்கல்கள் உள்ளன.
இந்நிலையில் ஜனவரி 9ஆம் திகதி முதல் இதனை 35% உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போதைய தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யாமல் பரிசோதனை இலக்கை அதிகரித்தால் விமான நிலையங்களில் பெரும் குழப்பமும் பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படும் என ஐரோப்பிய விமான நிலையங்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. பாரிஸின் 6ஆம் வட்டாரத்திற்குட்பட்ட பாண்ட்னியூப் பகுதியில் உள்ள சேன நதியிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் கடந்த புதன்கிழமை பிற்பகல் மீட்கப்பட்டுள்ளது. பிற்பகல் 2:30 மணியளவில் நதியில் சடலம் ஒன்று மிதப்பதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலையடுத்தே மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மீட்கப்பட்ட சடலம் மிகவும் சிதைந்த நிலையில் காணப்படுவதாகவும் அது குறைந்தது 3 வாரங்களாக தண்ணீருக்குள் இருந்திருக்கலாம் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலத்தில் கத்திக்குத்து காயங்கள் காணப்படுவதால் இது ஒரு கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.